கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். நமக்கு கடவுள் மேல மிகப்பெரிய அன்பு இருக்கு இல்லைங்களா? இயேசு கிறிஸ்து மேல நமக்கு ஒரு பெரிய அன்பு இருக்கு. என்னன்னா, நமக்காக, நம்மளுடைய பாவங்களுக்காக, நம்மளுடைய மீறுதலுக்காக தன்னையே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தார் இல்லையா? நான் பட வேண்டிய கஷ்டத்தை, நான் பட வேண்டிய பாடுகளை என்னுடைய மீட்பர் எனக்காக தன் தன் ரத்தத்தை கொடுத்து என்னை மீட்டு கொண்டார். அதை நினைச்சு நினைச்சு பார்க்கும்போது நமக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. நான் அந்த குழியில இருக்க வேண்டியது, ஆனா கடவுள் எனக்காக அந்த குழியில போய் என்னை மீட்டு கொண்டார் அப்படிங்கிறத நினைச்சு பார்க்கும்போது நமக்கு நிறைய அவர் மேல ஒரு பாசம். அந்த பாசத்துல நம்ம என்ன பண்றோம்னா, கடவுளுக்காக நான் ஏதாவது செஞ்சிடணும், என் வாழ்நாளில ஏதாவது ஒண்ணு அவருக்காக நான் செஞ்சிடணும்னு சொல்லி நம்மளுக்கு ஒரு ஆசை உள்ள இருந்து கொண்டே இருக்கு. இல்ல, ஒரு ஒரு அனல் எழுந்து கொண்டே இருக்கு. நம்ம அதற்காக நம்ம கடவுள்கிட்ட ஜெபிக்கிறோமான்னு கேட்டா ஜெபிக்கிறது இல்லை. ஏன்னா நம்மளுடைய இன்ஸ்பிரேஷன்ஸ் எல்லாம் எங்கிருந்து வருதுன்னா, வேதத்துல இருந்து வர்றது கிடையாது. நம்ம வந்து சோஷியல் மீடியால இருந்து வருது. சோஷியல் மீடியாஸ்ல வந்து இப்ப நிறைய நம்ம பார்க்கிறோம்ல, தேவனுக்காக வைராக்கியமா எழும்புற ஊழியக்காரர்கள் அதிகமான மக்கள் இருக்காங்க. அவங்கள பார்க்கும்போது நமக்கு ஆசை, ச்சே எவ்வளோ அழகா அவங்க பாட்டு பாடுறாங்க, தேவனுக்காக இசையமைத்து ஒரு கூட்ட ஜனத்தை வந்து தேவனுக்காக ஆதாயப்படுத்துறாங்களே, இவங்கள பார்த்தா ஒரு குடும்பமா போறாங்க, குடும்பமா ஊழியம் செய்றாங்க, குடும்பமாய் மக்களை ஆதாயப்படுத்துறாங்க. சில பேர்த்த பார்க்குறாங்க, குடும்பமாய் போயிட்டு சாராய கடைக்கு முன்னாடி நின்று தேவனுடைய வார்த்தையை சொல்லி அவங்க செய்யறது பாவம், நீங்க வந்து நரகத்துக்கு போயிருவீங்கன்னு சொல்லி அவங்கள எச்சரித்து பிள்ளைகளோட போய் ஊழியம் பண்றாங்களே, இவ்வளோ ஒரு வைராக்கியமா இருக்கிறாங்களே. நிறைய மிஷினரிகளை பத்தி கேட்கிறோம், காடு மேடு மிருகங்கள் மத்தியில ஊழியம் செய்யறாங்களே, இல்ல தன் மனைவியை இலக்க கொடுத்து, கணவனை இலக்க கொடுத்து, பிள்ளைகளை இலக்க கொடுத்து வைராக்கியமாய் ஊழியம் செய்றாங்களே அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய சாட்சிகள் கேட்கிறோம். இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது நமக்கு ஒரு வாஞ்சை வந்துடுது உடனே, நான் ஏதாவது செய்யணுமே, எனக்கும் கடவுள் இவ்வளோ செஞ்சிருக்காரு, நான் ஏதாவது கண்டிப்பா செய்யணும்னு சொல்லிட்டு நம்ம ஏதாவது ஒண்ணு ஆரம்பிச்சிருவோம். இல்ல நம்ம என்ன பண்ணலாம், ஒரு பாட்டு எழுதுவோம், இல்லைன்னா ஒரு வீடியோ போடுவோம், இல்லைன்னா வந்து நம்ம என்ன பண்ணுவோம், அந்த சாராய கடைக்கு முன்னாடி போய் நம்மளும் தேவனுக்காக அவர் வசனத்தை சொல்லுவோம், அப்படிலாம் மிஷினரியா போவோம்னு சொல்லிட்டு நம்ம தேவன்கிட்ட கேட்காம அவர் சொல்லாததெல்லாம் நம்ம செய்ய ஆரம்பிச்சிருவோம். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட அழைப்பு இருக்கு, தனிப்பட்ட ஊழியம் இருக்கு. கடவுள் சொன்னாரு, கரெக்டு தான், எல்லாத்துக்கும் போய் நீங்க என்ன பண்ணுங்க, சுவிசேஷம் அறிவிங்க, எல்லாத்தையும் சீஷராக்குன்னு கடவுள் சொன்னார். ஆனா எல்லாத்துக்கும் ஒரு அழைப்பு இருக்கு. அந்த அழைப்பை நம்ம தெரிந்து கொள்ளாம நம்ம அந்த ஊழியத்தை செய்தோம்னா நம்ம அந்த ஊழியத்துல சீக்கிரமா விழுந்துருவோம். அந்த ஊழியம் வந்து நமக்கு பாரமா மாறிடும். இனிஷியலா நம்ம சந்தோஷமா ஸ்டார்ட் பண்ணுவோம், ரொம்ப வைராக்கியமா ஹாப்பியா ஸ்டார்ட் பண்ணுவோம். ஆனா போக போக என்னன்னா அந்த ஊழியம் நமக்கு பாரமா மாறிடும். அப்ப நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்ம தேவனிடத்துல முறையிட ஆரம்பிச்சிருவோம். கடவுளே, நான் உமக்காக தானே ஊழியம் செய்ய ஆரம்பிச்சேன், உம்முடைய வார்த்தையை தானே எல்லாத்துக்கும் நான் சொல்லி கொண்டிருக்கிறேன், எனக்கே இந்த பிரச்சனை, எனக்கே இந்த பாடுகள். ஏன்னா நமக்கு வேதம் தெரியறது இல்லை. வேதத்துல நீங்க பார்த்தீங்கன்னா பேதுருவை பார்த்து கடவுள் சொல்றாரு, நான் அந்த வசனத்தை வாசிக்கிறேனே, யோவான்